ரெண்டாவது டெக்னாலஜின்னு நேனோ டெக்னாலஜி. இந்த நேனோ டெக்னாலஜி இன்னைக்கு அதிகப்படியாக கோல்டை யூஸ் பண்ணுறது அலோபதி மருத்துவத்தில் தான், மாடர்ன் மெடிசனில். அதை என்ன சொல்லுவாங்கன்னா GNP, gold nano particle சொல்லுவாங்க. அந்த கோல்டு நேனோ பார்ட்டிகல் புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்துகிறாங்க. நிறைய சேலஞ்சிங்கான டிசீஸுக்கு எல்லாமே கோல்டு நேனோ பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்லி இன்றைக்கி மாடர்ன் மெடிசனில் யூஸ் பண்ணுறத நம்ம சித்தர்கள் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே தங்கத்தை பஸ்பமாக்கவும் தங்கத்தை செந்தூரமாகவும் மாற்றி மனித உடலுக்கு ஏற்றாற்போல, மனித உடலுக்கு எந்த ஒரு பொருளை நீங்கள் உடம்புக்குள்ளே கொடுத்தீங்கனாலும் அதை உடம்பு ஏற்றுக்கணும். அந்த ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு இதை மாற்றிருக்காங்க. இன்றைக்கி தான் நேனோ டெக்னாலஜி நம்ம பெரிய பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, சஃபஸ்டிகேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம் இது நேனோ சைஸில் இருக்குன்ட்டு. ஆனால் சித்தர்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஃபார்முலாவை படி நம்ம ஒரு மருந்து செஞ்சு இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் அதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது அந்த மருந்துகள் நேனோ பார்ட்டிகல்ஸாக இருக்குது. அப்போ தமிழருடைய அறிவியல், தமிழருடைய விஞ்ஞானம், தமிழருடைய மெய்ஞானம், இதெல்லாம் நம்ம எவ்வளோ அட்வான்ஸாக ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கிறோன்றது இதெல்லாமே ஒரு சான்று.